சமூகம் டிவியினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். சும்மா கிடந்த சங்கை ஊதிக்கெடுத்தான் ஆண்டி என்றொரு பழமொழி சொல்வார்கள். அதுபோன்றுதான் தற்போது உக்ரைன் ரஷ்யா போர்க்களத்தில் நிலை காணப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் விடுத்த அறிவிப்பின் விளைவு உக்ரைனை மட்டுமல்ல உலக நாடுகளையும் உலுக்கி இறுதியில் உக்ரைனை விட்டு ஐரோப்பிய நாடுகளை ஓடவிட்டுள்ளது என்றுதான் கூற வேண்டும். இஸ்ரேல் ஹமாஸ் லெபனான் போர்க்களம் ஒருபுறம் சூடுபிடிக்க, மறுபுறம் ஜோ பைடனின் அறிவிப்பால் தற்போது ரஷ்யா உக்ரைன் போர்க்களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இதன் முதற்கட்டமாக கீவ் நகரிலுள்ள அமெரிக்க தூதரக தலைமையகம் நேற்று மூடப்பட்டுள்ள நிலையில் ஐரோப்பிய நாடுகளின் தூதரகங்களும் மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய படைகள் கீவ் நகரில் வான்வழி தாக்குதல்களை நிகழ்த்தப் போவதாக தகவல் வெளியானதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அமெரிக்கா கீவ் நகரில் உள்ள தூதரக அலுவலகங்களை தற்காலிகமாக மூடுவதாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக இத்தாலி, ஸ்பெயின், கிரீஸ் தூதரகங்களும் மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளன. எனினும் இஸ்ரேல் தூதரகம் கீவ் நகரில் செயல்படுவதாக அந்நாட்டு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் 1000 நாட்களை கடந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா தயாரித்த நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யா மீது ஏவி உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. இதனால் கோபமடைந்த ரஷ்ய ஜனாதிபதி புடின் அந்நாட்டு படைகள் அணு ஆயுதத்தை பயன்படுத்த அனுமதி வழங்கினார். இதனை பொருட்படுத்தாமல் இங்கிலாந்து நாட்டின் ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் தொடுத்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. எந்த நேரத்திலும் உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா வான்வழி தாக்குதல் நடத்தலாம் என்பதால் அங்குள்ள மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இந்த நிலையில் கீவில் உள்ள அமெரிக்க தூதரகம் தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று இத்தாலி, ஸ்பெயின் மற்றும் கிரீஸ் ஆகிய நாடுகளின் தூதரகங்களும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு உதவுவதை நிறுத்த வேண்டும் என புடின் தொடர்ந்து எச்சரித்து வந்த நிலையில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது ரஷ்யாவை பெரிதும் கோபத்திற்கு ஆளாக்கியுள்ளது. இதனால் உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் ரஷ்யா மற்றும் நேட்டோ நாடுகளுக்கு இடையேயான போராக மாறும் எனவும் உலக நாடுகள் கவலை தெரிவித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் தங்களது நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் நேட்டோ நாடுகள் இறங்கியுள்ளன. அதில் அணு ஆயுத தாக்குதலை எதிர்கொள்ள தயாராக இருக்கும்படி ஸ்வீடன் தனது நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேபோல் டென்மார்க்கும் உணவு, மருந்து ஆகிய அத்தியாவசிய பொருட்களை தயார் செய்து வைக்கும்படி தங்களது குடிமக்களுக்கு மின்னஞ்சல் மூலம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை உக்ரைனுக்குள் நெருக்கடியை ஏற்படுத்த வேண்டாம் என தமது மேற்கத்திய நட்பு நாடுகளை உக்ரைன் கேட்டுக்கொண்டுள்ளது. இத்தாலி, கிரேக்கம், அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் திடீரென்று உக்ரைன் தலைநகரில் அமைந்துள்ள தங்கள் தூதரகங்களை மூடிவிடுவதாக அறிவித்த நிலையிலேயே உக்ரைன் பதிலளித்துள்ளது. இந்த முடிவை கடுமையாக விமர்சித்துள்ள உக்ரைன் உயர் அதிகாரிகள் நாட்டிற்குள் அச்சத்தையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தும் வகையில் உலக நாடுகள் நடந்து கொள்ள வேண்டாம் என்றும் வலியுறுத்தினர். அமெரிக்கா குறிப்பிடும் தாக்குதல் என்பது ரஷ்யாவின் உளவியல் முன்னெடுப்பாக இருக்கலாம் என்றும் உக்ரைன் மக்களை மேலும் பதற்றமடைய செய்யும் நோக்கம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஈரான் நினைத்தால் 24 மணி நேரத்தில் அணு ஆயுதங்களை தயாரித்து தாக்குதலுக்கு பயன்படுத்தும் என அந்நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட தலைவரான அலி கமேனி தெரிவித்துள்ளார். ஈரானின் இந்த அறிவிப்பு மேற்கு ஆசிய நாடுகளிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி இராணுவ பலம் வாய்ந்த ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகள் பிரமாஸ்திரமான அணு ஆயுதங்களை பயன்படுத்தி தங்களது எதிரிகள் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறியுள்ளது மூன்றாம் உலகப் போருக்கும் வழிவகுக்கலாம் என உலக நாடுகள் அச்சம் தெரிவித்துள்ளன. கடைசியாக 1945 இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்க ராணுவம் ஜப்பான் மீது வீசிய 2 அணுகுண்டுகளால் லட்சக்கணக்கான மக்கள் சில வினாடிகளில் கொல்லப்பட்டார்கள். அந்த சம்பவத்துக்கு பிறகு இத்தனை ஆண்டுகளில் எந்த போரிலும் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படாமல் இருந்து வருகிறது. இந்நிலையில் புடினின் இந்த முடிவால் பல நாடுகளும் கவலையில் ஆழ்ந்துள்ளன. இதற்கிடையில் ரஷ்ய அதிபர் புடின் ரஷ்யாவில் இருக்கும் அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. பொதுவாக அணு ஆயுத ஷெல்டர்கள் அணு ஆயுத தாக்குதலில் இருந்து பாதுகாக்கும் பங்கர்கள் ஆகும். முக்கிய தலைவர்கள் பெருமளவிலான மக்களை பாதுகாக்கும் விதமாக பங்கர்கள் அமைக்கப்படும். அணு கதிர்வீச்சு பாதிக்காத வகையில் பாதுகாப்பாக பல மீட்டர் அகலமான சுவர்கள் பூமிக்கு அடியில் சுரங்கமாக அமைக்கப்பட்டிருக்கும். இதுபோன்று உலகம் முழுக்கவே பங்கர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட நிலையில்தான் ரஷ்யாவில் இருக்கும் அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற விதியை வைத்துள்ளது ரஷ்யா. ஆனால் இந்த விதியை ரஷ்யா தற்போது அதிபர் புடின் உத்தரவின் பெயரில் மாற்றியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.